அனைவருக்கும் வணக்கம். vaikunda ekathasi என்று சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பெருமாள் பாதத்தில் முக்கியமான பொருள் ஒன்று வைத்து அதை நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். நிச்சயமாக பெருமாள் வந்து பணத்தை கொடுக்கக்கூடியவர். பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை என்று மாலை ஆறு மணிக்கு பெருமாளுக்கு முடிந்தால் மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை என்றால் நம் நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு வந்து துளசி மாலை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். அவருடைய பாதத்தில் வைக்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படின்னா, ஒரு பச்சை கலர் துணி அல்லது சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் எடுப்பது ரொம்ப சிறப்பு. பச்சை நிற துணி எடுத்து அதில் வந்து துளசி ஒரு கைப்பிடி அளவு வைக்கணும். துளசி வைத்த பிறகு பச்சை கற்பூரம் இரண்டு மூன்று துண்டு வச்சு ஏலக்காய் வந்து ஆறு ஏலக்காய் வைக்கணும். ஆறு ஏலக்காய் வைத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வைத்து ஒரே ஒரு கிராம்பு ஒன்று வைங்க. வைத்து நீங்கள் வந்து முடிச்சு போல் கெட்டி பெருமாள் பாதத்தில் வச்சு ஓம் நமோ நாராயணங்கிற மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லிவிட்டு பெருமாளை வழிபாடு செய்துட்டு நல்ல ஒரு பண வரவு வேண்டும், தொழில் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல தொழிலில் லாபம் வேண்டும் அப்படிங்கிறத நினச்சி பிரார்த்தனை செய்துட்டு பூஜை எல்லாம் முடித்த பிறகு இந்த முடிச்சு எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அதாவது பீரோல்லையோ அல்லது நீங்கள் கேஷ் பாக்ஸ் தனியாக அதற்காக வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வச்சுருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். சனிக்கிழமை மாலை ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த வழிபாடு செய்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் வச்சு பாருங்கள். நல்ல ஒரு பண வரவு உண்டாகும். தொழில் வைத்திருப்பவர்கள் தொழில் வந்து அமோகமாக வளர்ச்சி அடையும். கோடீஸ்வர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பெருமாள் மனம் வைத்தால் நம்ம வந்து வசதியான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். பெருமாள் இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க. கட்டாயமாக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது எத்தனை நாட்கள் இருக்கலாம் அப்படின்னா ரொம்ப நாட்களும் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் வரையும் நமக்கு இருக்கலாம். அந்த துளசி காய்ந்தாலும் அதற்கு சக்தி இருக்குது. அதனால் தாராளமாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.